அப்படிங்கும்போது எந்த வடிவத்தில் வந்தாலும் எப்படி வந்தாலும் மது வந்து ஒரு விஷம்ங்கிறத நஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விற்று வருகிற காசுல நலத்திட்டம் அப்படின்னு பேசுறது அது சுத்த பைத்தியக்காரத்தனம், அதை ஏற்க முடியாது. விஷத்தை விற்று உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்றது, விஷத்தை கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு செயல், அது எப்படி ஏற்கிறது? அது மாதிரி தான் இது. அதனால அதை அதை பேசி பயன் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அதை தகர்க்கணும். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தோன்னா அந்த மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்கிறோம். அப்போ மாற்று வருவாய் பெருக்கத்துக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்கிறோம். அப்போ ஒவ்வொன்று அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம்னா அதை செயல்படுத்தணும். ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்குது. அப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள், வெளிநாட்டு இவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு வந்து அந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது. அதனால மொத்தமாக மூட முடியாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்.
சார், மேகதாதுல அணை கட்டினா தமிழகம் மட்டும் இல்லை, கரைமடை பகுதியான காரைக்காலும் பாதிக்கப்படும். அது சம்பந்தமா உங்களோட கருத்து?
இப்போ நீங்கள் காவிரியிலேயே நமக்கு எவ்வளவு சிரமம் இருக்குன்னு தெரியுது. உரிய நதி நீரை நம்ம பெற முடியல. மேகதாதுல கட்டுனா அது சுத்தமாக நமக்கு அவங்க அணை கட்டுது அவங்க உரிமைங்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றும் அவரவர் நிலத்தில் இருக்கிற வளம் அவரவருக்கேன்னு வந்தா எப்படி நாடு ஒருமைப்பாடு உள்ள ஒரே நாடா இருக்கும்? இப்ப என்னுடைய நரிமணம் பெட்ரோலை நீங்க எடுத்துக்கிறீங்க. இப்போ அணு உலையிலிருந்து தயாரிக்கப்படுற, அனல்ல இருந்து தயாரிக்கப்படுற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என்னுடைய வளம். அந்த வளத்தில இருந்து எடுக்கிற மின்சாரத்தை நீங்க எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கிறீங்க. நான் இருட்டில் கிடந்து கூட உங்களுக்கு வெளிச்சத்தை தர்றேன். எனக்கு முழுமையான மின்சாரம் இல்லை. இப்போ அணு உலை என் நிலத்தில் இருக்கு. அது பெருவெடிப்பு ஏற்பட்டா சாவு அழிவு எனக்கு. ஆனா பயன்பாடு எல்லாரும் எடுத்துக்கிறீங்க. நீங்க அதே மாதிரி அவரவர் நீர் வளம் அவரவருக்கே நின்னுக்கிறீங்க. கேரளானா முல்லை பேரியாற்று நீர் எனக்கு, காவிரி நதி நீர் எனக்கு. இப்ப மேகதாத்துல அணை கட்டினா எனக்கு சுத்தமா நின்னுரும். அந்த அணை கட்டுவதற்கான அனுமதியை ஆட்சியாளர்கள் கொடுக்குறாங்க. இப்ப நீதிமன்றம் தருதுன்னா இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான் அங்க ஆளுது. அது தேச ஒருமைப்பாடு இறையாண்மையெல்லாம் பேசுது. கர்நாடகான்னு வரும்போது அந்த மாநில கட்சியா மாறிக்கிட்டு. நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன். என்னை இந்தியனா இருக்க சொல்லுது. அதே கட்சி அங்க போனா கன்னட மாநில கட்சியா மாறிக்குது. அந்த மாநில நலனை பேசுது. அப்போ அந்த மாநிலத்தின் நலனை ஏன் பேசுதுன்னா அங்க காங்கிரஸ் இல்லைன்னா பாரதிய ஜனதா ரெண்டு ஆளுகிற உயரத்தில் இருக்கு. இப்ப மேகதாதுல அணையை கட்டாத அப்படின்னு ஒரு பாரதிய ஜனதா சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்கும், காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும். அங்க இன்னும் எங்களுக்கு இங்க இருக்கிற காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சிகள் பேசுமா? பேசாது. ஆனா நாங்க மானங்கெட்டு போய் இன உணர்வு மான உணர்வு இல்லாம திருப்பி திருப்பி அவனுக்கே ஓட்டப்படுவோம்.
அதனால எனக்கு அந்த அவன் அவனுக்கு எனக்கான அந்த உரிமையை பத்தி அவன் ஒருபோதும் கவலைப்படுறது இல்லை. இப்ப மேகதாதுல அணை கட்டுறான்ல, இந்த காங்கிரஸ் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்டார்ல ஐயா ஸ்டாலின், அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். நீ போய் கர்நாடகால வென்று வந்தா மேகதாதுல அணை கட்டுவான், ஏற்கனவே அதுக்காக நிதியா ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கிட்டான். அப்ப நீ அவனை போய் ஜெயிக்கவே நான் கட்டுவானா கட்ட மாட்டானா? இப்ப நீங்க எனக்கிட்ட கேட்கறத ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட தான் எழு.
முதலமைச்சரின் செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
இல்ல இல்ல அவர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பீகார் மாடல் வந்து தமிழ்நாட்டிலும் எதிரொலிக்கும்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பீகார்ல எதிரொலிக்கும்னா என்ன? அங்க இருக்கிற வாக்கு எண்பத்தோரு லட்சம் வாக்கை எடுத்துட்டிய வெளியில, அது அதிகபட்சமா உங்களுக்கு எதிரான வாக்கு, இஸ்லாமிய மக்களின் வாக்கு, பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க.
பீகார் மாடல்
திருப்பி ஒரு இருபத்தி ஆயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்குல போட்டிய. ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சுட்டு அதே இது இங்க நடக்கும்னா எப்படி பத்தாயிரம் கொடுப்பீங்களா, எப்படி பதினஞ்சாயிரம் கொடுப்பீங்களா, எப்படி சொல்லு? எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில அந்த வாக்கு நீங்க எஸ்ஐஆர் மூலமா பதியப்படலை இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்துல. அது யாருடைய வாக்கு?
சார், அதாவது கோவை மதுரையில இந்த மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு நிராகரிச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே கல்வி நிதியை வந்து தராம மதுரையில மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு ஏற்றுக்கல, திரும்பி அனுப்பிச்சிருக்காங்க.
கோவை
எப்படி பாக்குறீங்க?
எந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்குங்கிறீங்க?
ஒன்றிய அரசு
ஏற்கலைங்கிறீங்களா?
நான் ஏற்கல.
இல்லை, எனக்கு என்னோட என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண்.
தமிழ்நாட்டு போராட்டம்
இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்லை. பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு.
நெரிசலான நகரங்கள்லாம் அது ரொம்ப பயனுள்ளதாவே இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப பயனுள்ள விஷயம்.
யார் சொன்னா?
வேலைக்கு அலுவலகத்துக்கு போறவங்க எல்லாருமே
யார் சொன்னா? யா யார் சொன்னா? அது அதுக்கு எத்தனாயிரம், எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கிறீங்க. சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில்ல, பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து, ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும். நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல. எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு, அது போக தானி இருக்கு, அது போக உந்தூர்லி இருக்கு, அது போக அரசு பேருந்து இருக்கு. அப்ப அதுல போறவன் விழுக்காடு எத்தனை?
வளர்ச்சினா அப்புறம் எப்படிதான் வளர்ச்சி வரும்? இப்போ எல்லாம் இல்ல இல்ல அப்படியே வளர்ச்சி.
எது வளர்ச்சி? எது எது வளர்ச்சி? நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்கிருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? எது வளர்ச்சிங்கிறீங்க? எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான், அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம். நீ மெட்ரோல போறதான் வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்க.
பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது. முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது. எது அடிப்படைன்னே தெரியலையே. சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு. மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது. வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில்ல ஏறி போய் படுத்துக்கிறவா?
இதே வளர்ந்த இல்ல இதே இதே துபாய் சிங்கப்பூர் வளர்ந்த நாடுகள் மழை பெய்யும் போது தண்ணி இருக்கிறது சகஜம் தானே சார்?
மெட்ரோ ட்ரெயின்ல நீ எதையாவது பேசுறா தம்பி, நீ வளர்ச்சி வளர்ச்சின்னு.
இல்ல இல்ல சார், இதே துபாய் சிங்கப்பூர்ல தொடர்ச்சியா மழை பெய்யும் போது தண்ணி நிற்கிறது
உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க. நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு. நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு, இருக்கிறத சரி பண்ணு. நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற? ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம், தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம், பாட்டனார் வ உ சி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது. அப்புறம் எதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல மறுபடி துறைமுகம் கட்டுற? கொழுப்படுத்து போய் கட்டுறியா? இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் எதுக்கு அங்க போற? எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற? இப்ப நீ பிளைட் கட்டுற, ஏர்போர்ட் கட்டுற, பறக்க போற பிளைட் யாரோடது? அரசோடதா முதலாளியோடதா? அரசோடதா முதலாளியோடதா? ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல, அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு சொல் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில், மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
மக்கள் தொகை மக்கள் தொகைக்கு ஏற்ப
இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
இந்திய இந்திய அரசாங்கம் தான் சார் ஃபண்டிங் பண்ணுது.
காமெடி பண்ணிட்டு ஏதாவது பேசிட்டு ஏதாவது தெரிஞ்சு ஏதாவது தெரிஞ்சு சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இல்ல இல்ல இந்திய இல்ல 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 சார்,
அந்த வளர்ச்சி வேணுமா? போ போய் போராடி மெட்ரோ ரயில்ல நீ இனிமேல் சொன்னா மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு வா. இதான் பேசிட்டு அலையாது. இதான் பேச்சு வளர்ச்சிங்க.
எஸ்ஐஆர் திருத்தம் பணி வந்து காங்கிரஸும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையா
யாரு?
காங்கிரஸ் திமுக
தமிழ்நாடு தமிழ்நாட்டுல
நான் கேட்கறேன் நான் கேட்கறேன் இருங்க. எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருது. பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபருங்கிற கொசு மருந்து அடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னா அதை மறுக்க முடியாது இல்ல.
திமுக தொகுதியில
தேர்தல் ஆணையம் சொல்லும் போது அதை செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல இல்ல தேர்தல் ஆணையம்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல்?
தேர்தல் ஆணையம்
ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றதா?
தேர்தல் ஆணையம் சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா நீ முதல்ல. தேர்தல் ஆணைய அரசு, ஏய் தேர்தல் ஆணைய அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதைய. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற?
நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காங்க.
எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு வாடா, போடா. ஆளை மயிரி ஒரு பத்தரிக்கையில் ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயமாடா நீ. ஆளு மொகரையும் பாரு, போடாங்க. ஆளை மயிரி.
தமிழ்நாட்டுல திமுக தொகுதியில முன்னூத்தி அறுபது வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எடப்பாடி வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குல தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க. இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க? எப்ப கண்டுபிடிச்சீங்க? இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க. அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா? இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட?
ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் வந்து பிஜேபியை குறை சொல்லுது, தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லுது.
இப்ப குறை சொல்றீங்களா? கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா?
ஆனா தமிழ்நாட்டுல
நீங்க தானே ஆள்றீங்க.
தமிழ்நாட்டுல திமுக ஆளுது, அதிமுக குற்றச்சாட்டு கொடுக்குது. அது மா மாறுபட்ட கருத்தா இருக்கு.
அதிமுக செய்ய முடியாது, ஏன்னா பிஜேபி கொண்டுகிட்டு வருது. பிஜேபியோட தான் இது கூட்டணி வைக்குது. அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர்ற இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல. எதுக்குதான் அப்படி கூட்டணி வைப்பீங்க? இப்போ நீங்க பூத் லெவல் ஆபீசர் ஒரு அலுவல ஒரு ஆபீசரா போடுறீங்க. கட்சிக்காரர் எதுக்கு கூடவே போறாரு? திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போறாரு? போகும்போது என்ன ஆகும்? எது உங்க ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருவீங்க. நடக்குமா நடக்காதா சொல்லு? நடக்குமா நடக்காதா சொல்லுங்க. இப்ப ஒரு வேளை போறீங்க, அங்க என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியோ அங்க இருந்தா அந்த ஓட்டை வெப்பையெல்லாம் எடுத்து விட்டுருவீங்களா? இப்ப நீங்க போகும்போதே தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க, இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க? அந்த ஓட்டை எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்களா?
சார், தமிழ்நாட்டுல எண்பது சதவீதம் எஸ்ஐஆர் படிப்பு வந்து நாங்க கொடுத்து முடிச்சிட்டோம் சார்.
புரியல, சத்தமா கேளு.
தமிழ்நாட்டுல எண்பது சதவீதம் எஸ்ஐஆர் விண்ணப்ப படிவத்தை கொடுத்து முடிச்சிட்டோம் சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அது எப்படி முடிச்சிருக்காங்களா?
நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஐஆர் இந்த வின் படிவத்தை கொடுத்துட முடியும்னா, நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம்ல, அதுல என்ன பத்து நாள்ல எடுக்க முடியற உங்களால அதையும் எடுக்க முடியாது. நீங்க அதுல இருக்கிற குளறுபடியை நீங்க பாக்குறீங்க. இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி பட்டியலை அறிவிப்பேங்கிறீங்க. ஒருவேளை எங்க வாக்குகள்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க, அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சிருவீங்க. தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு, இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இருக்குமா? இருக்குமா? இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி, இது சீர்திருத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு, சரி பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம். ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம், களை இருக்கு, களையை மட்டும்தானே எடுக்கணும். மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு நீங்க வச்சுக்கணும். எப்படிப்பட்ட செயல்? களையை மட்டும் தானே எடுக்கணும். அப்ப எங்கெங்க தவறா வாக்கு, ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு. ஓ, இறந்தோருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம இப்ப வாக்கு பட்டியல இருக்கா, அதை நீக்கு. அதானே வேலை. அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யினா அதுக்கான கால அவகாசம் இருக்கா? இருக்கா? அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன போகுது?
ஒரு பக்கம் வந்து வாக்கு திருட்டுன்றாங்க, ஒரு பக்கம் எஸ்ஐஆர் எல்லாம் எதிர்க்கிறாங்க. ஆனா ஞானேஸ்வர் வந்து மோடியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. பீகார் தேர்தலால அவங்க நடத்தி முடிச்சாங்க. எப்படி பாக்குறீங்க?
அவரை தேர்தல் ஆணையரா நியமிச்சது யாரு? அரசு தானே. யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே. அப்புறம் அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இந்த மத்திய புலனாய்வுத்துறை எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது, ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாதுன்ட்டு சுதந்திரமா இயங்கும்னு. அது சுத்த பைத்தியக்காரத்தனம். யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா அது இயங்கும். நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்டுல என்ஐஏ ரைடு விடலாம், இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம், இடி ரைடு விடலாம், அப்படித்தானே இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார்? தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார்? அப்ப அது யாருக்கான, யாருக்காக பேசும்? யாருக்காக பேசும்?